Hi friends, welcome to Kurinji dot com. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வெறும் ரெண்டு பொருட்களை மட்டுமே வச்சு நல்லா ஜூஸியாக டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அதுவும் இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வாரம் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், கெட்டு போகாது. இந்த ஸ்வீட் ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மாவை கரைச்சி எடுத்துக்கலாம். இரநூத்தி ஐம்பது எம்எல் அளவுள்ள மெஷரிங் கப்பால் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துகிட்டு அது கூட ஒரு கால் ஸ்பூன் உப்பு, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு சிட்டிகை மட்டும் ஆப்ப சோடா சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இந்த மாவு ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ அதே கப்பால் முதல்ல ஒரு கப்பு மட்டும் தண்ணி விட்டு இந்த மாவை நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துடலாம். மொத்தமாக இதுக்கு பார்த்திங்கன்னா ஒன்றரை கப்பு அளவுக்கு தண்ணி தேவைப்படும். ஒரு கப்பு கோதுமை மாவு எடுக்கிறீங்கன்னா அதே கப்பால் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்குங்க. நீங்கள் மெஷரிங் கப்பில் எடுத்தாலும் சரி, இல்லாத ஏதோ ஏதாவது ஒரு கப் அளவு எடுத்துக்கிட்டிங்கனாலும் அந்த கப்பில் ஒரு கப்பு மாவு எடுக்கிறீங்கன்னா ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி விட்டு இந்த மாவை நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டோம். இந்த மாவு பார்த்திங்கன்னா நம்ம தோசை மாவை விடவே கொஞ்சம் தளர்வாக தான் இருக்கணும். ஏன்னா அப்போ தான் இது நல்ல கிறிஸ்பியாக வரும். ஏன்னா இது கூட நம்ம அரிசி மாவு இதெல்லாம் எதுவுமே சேர்க்கவே இல்லை, வெறும் கோதுமை மாவு தான் சேர்த்துருக்கோம். இப்போ மாவு ரெடி ஆகிடுத்து, இது அப்படியே இருக்கட்டும். நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ சாஸ்பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் அதே இரநூத்தி ஐம்பது எம்எல் அளவுள்ள மெஷரிங் கப்பால் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரையும் ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்குங்க. இப்போ இந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சிட்டு நமக்கு பிசு பிசுப்பு பதம் வரணும். நம்ம கம்பி பதத்துக்கு முன்னாடி ஸ்டேஜ் அந்த பிசு பிசுப்பு பதம் வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்குங்க. ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கொதித்து அந்த பிசுபிசுப்பு தன்மை வந்தால் போதும். இப்போ சர்க்கரை ரெடி ஆகிடுத்து. சர்க்கரை பாகு இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம எண் மாவு வந்து நல்லா தளர்வாக கரைச்சிருக்கோம். இது வந்து எண்ணெயில் ஊற்றும் போது எண்ணெயில் அந்த பூந்தி பூந்தியாக விழும். அதைமாரி இல்லாமல் ஒரே ஈவனாக அழகாக ஊற்றி எடுக்கணுன்றதுக்காக நம்ம மாவு எடுக்கும்போது இந்த அடிப்பாகத்தை நல்லா கரண்டியோட அடிப்பாகத்தை தொடச்சி விட்டுட்டோம்னா அதிகமாக மாவு வந்து எண்ணெயில் சிந்தாமல் இருக்கும். இந்த மாதிரி ஊற்றும் போது ஒரே இடத்துல ஊற்ற முடியும். இந்த மாவு நல்லா தளர்வாக இருக்கிறதுனால நம்ம ஊற்றும் போதே நல்லா பரவி கொடுக்குங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா மாவு பரவி வரும்போது தான் நல்லா நல்லா கிறிஸ்பியாக வெந்து வரும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை வேக வச்சு எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி நல்லா அகலமான கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு இன்ச்சு அக திக்னஸ்க்கு மட்டும் நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். ரொம்ப அதிகமாக எண்ணெய் விட்டு வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு இப்போ இந்த மாதிரி கடாயோட சைஸை பொறுத்து மூணு நாலுன்னு ஊற்றிக்குங்க. ஊற்றிட்டு இது ஒரு பக்கம் நல்லா வேகணும். இதை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வைக்காதீங்க, கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு பக்கம் நல்லா இந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வெந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டு அடுத்த பக்கமும் நல்லா வெந்து அந்த எண்ணெயில் இருக்கிற பபிள்ஸ்லாம் அடங்கணும். அடங்கினதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் கூட எண்ணெய் இழுக்கவே இழுக்காதுங்க, நல்லா ட்ரையாகவே இருக்கும். இந்த மாதிரி நல்லா எண்ணெயை வந்து வடிகட்டிட்டு எடுத்துடுங்க.
இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்த பேட்ச் இந்த மாதிரி நம்ம மாவு விட்டுக்கலாம். இப்போ நம்ம கரைச்சிருக்க மாவில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு நாலுலேருந்து அஞ்சு பேட்சுக்கு வருங்க. ஏன்னா மாவு நல்லா தளர்வாக தான் நம்ம கரைச்சி எடுத்திருக்கோம். இப்போ இது வெந்துட்டுருக்கக்குள்ளே நம்ம ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அந்த மாவு வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சர்க்கரை பாகில் போட்டு எடுத்துடலாம். சர்க்கரை பாகில் போட்ட உடனே ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி விடுங்க. ஏன்னா இது நல்லா வந்து கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம சர்க்கரை பாகில் போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டோம்னா அந்த சர்க்கரை பாகை நல்லா உறிஞ்சிட்டு சாப்பிட்றதுக்கு அந்த மொறுமொறுப்பு தன்மையும் இருக்கும், நல்லா ஜூஸியாகவும் இருக்குங்க. நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ண உடனே இந்த மாவை ஊற்றி எடுத்துடணும். ஏன்னா சர்க்கரை பாகும் கொஞ்சம் சூடு இருக்கணும். அதே மாதிரி நம்ம பொரிச்சிருக்கிற அந்த மாவும் நல்லா சூடாக இருக்கும்போது தான் சர்க்கரை பாகில் போட்டோடனே நல்லா உறிஞ்சி எடுத்துக்கும். இப்போ ரெண்டாவது பேட்ச் மாவு வெந்து வரும் வரைக்கும் இது சர்க்கரை பாகில் இருந்துட்டு அந்த மாவு வெந்து எடுத்த உடனே இதை நம்ம இதுலேருந்து எடுத்துடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்கிற மாவுக்கும் இந்த சர்க்கரை பாகு பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். பார்க்கவே நல்ல ஒரு கலரில் நல்ல ஜூஸியான, அதே சமயம் கொஞ்சம் கூட சிரமம் இல்லாமல் நமக்கு ஸ்வீட் சாப்பிடணும்னு தோணும் போது சட்டுன்னு இந்த ஸ்வீட் பண்ணி முடிச்சிடலாம். இதில் வந்து எந்த ஒரு கெமிக்கலும் நம்ம சேர்க்கவே இல்லை, கலர் கூட சேர்க்கல, மஞ்சள் தூள் தான் சேர்த்துருக்கோம். அதே நமக்கு சர்க்கரை சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க இந்த சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் வெல்லம் சேர்த்து கூட இந்த ஸ்வீட் ரெடி பண்ணிக்கலாம். வெல்லமோ நாட்டு சர்க்கரை சேர்த்து கூட இந்த ஸ்வீட் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தடுத்து இருக்க மாவையும் நம்ம பொரித்து சர்க்கரை பாகில் போட்டு கோட் பண்ணி எடுத்தாச்சு. பார்க்கவே ரொம்ப சூப்பராக நல்லா டேஸ்டியான நம்மளோட ஸ்வீட் ரெடி ஆகிடுதுங்க. இது நல்ல கிறிஸ்பியாக இருக்கும், ஜூஸியாகவும் இருக்கும். இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஸ்வீட் செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஸ்வீட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் இதுலேருந்து ஒன்று எடுத்து காமிக்கிறேன், எவ்வளோ ஜூஸியாக இருக்குன்னு பாருங்கள். அதே சமயம் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். பார்க்கவே ரொம்ப சூப்பரான இந்த ஸ்வீட் ரெசிபியை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.